சரிங்களா? ஸோ தேவேந்திர பதவிக்கு தான் ஐயப்பன் ஆசைப்படுறாரோன்னு நினச்சிக்கிட்டு தேவேந்திரன் வந்து வராராம். உடனே பரசுராமர் வந்து தேவேந்திரனோட சக்தியை முழுசு பிடுங்கி ஒரு படியில போட்டாராம். அடுத்து வாயுதேவன் வராராம். வாயுதேவனோட பதவியை சக்தி முழுசு பிடுங்கி அதில் போட்டாராம் அந்த படிகளில், ரெண்டாவது படிகளில்.
ரெண்டாவது படியில்.
இப்போ ரெண்டாவது படிகள்ல இல்லை, ஒரு ஒரு படிகள்லையும் எந்தெந்த அதாவது தேவேந்திரன் வந்து டைரக்டாக வர்றதுக்கு முன்னாடி எல்லா தேவர்களையும் அனுப்பிப்பார் பூமிக்கு. ஒரு ஒரு ஆளாக போயிட்டு அந்த தியானத்தை கலைச்சிட்டு வாங்க, தியானத்தை கலைச்சிட்டு வாங்க, தியானத்தை கலைச்சிட்டு வாங்கன்ட்டுன்னு. இப்போ தான் பரசுராமர் அந்த படிகளுக்கு காவலாக நிற்கிறாரு. ஓகேவா? இப்போ பரசுராமர் படிகளுக்கு காவலாக நிற்கிற ஒரு காரணத்தினால ஒரு ஒரு ஆளையா அனுப்பி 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 தேவேந்திரன் இந்த இந்திரலோகத்துல இருந்து ஒரு ஒரு ஆளையா அனுப்பிக்கிட்டே இருக்காராம் பூமிக்கு போய். அந்த அவனை வந்து அவரை வந்து பரசுராம கஷேத்திரத்துக்கு அனுப்புறாராம். அவரை போயிட்டு அவனை வந்து இது பண்ணிட்டு வா, அவனோட யோக நிலையை கலைச்சிட்டு வா, அவன் தியான நிலையை கலைச்சிட்டு வா, கலைச்சிரு, ஒரு பெண்ணை அனுப்பிவிடு, கலைச்சிட்டு வா, அழகிகளை அனுப்பிவிடு, கலைச்சிட்டு வான்ட்டு. அவர் அந்த 18 படிகளுக்கு மேலே இருக்கிற ஐயப்பனை வந்து தியானத்தை கலைக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. சரியா? ஏன் சுலபம் கிடையாதுன்னா, அந்த அந்த தவத்துல இருக்கிற அந்த ஐயப்பனை சுத்தி இருக்கிறவர் யாருன்னா பரசுராமர். சரியா? அந்த பரசுராமர் வந்து கொச்சுகடுத்த சுவாமி அப்படின்ற பேர்ல அந்த இடத்துல இருக்கார் இப்ப வரைக்கும்.
கருப்பு சாமி சொல்கிறாங்க.
கருப்பண்ண சுவாமி இல்ல, கொச்சுகடுத்த சுவாமி. ஓகேவா? பரசுராமரா அந்த பூமியில இன்னுமே இருக்காரு, ஆனா வேற ஒரு அவதாரத்துல. சரிங்களா? அப்போ பரசுராமர் வந்து ஒவ்வொரு தேவர்கள் வரும்போது ஒவ்வொரு தேவர்களோட சக்தியை புடுங்கி புடுங்கி, காளி காளி வரியா, காளி வா வந்ததோட, காளினா காளியம்மன் கிடையாது, அம்பிகையோட ரூபத்துல நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஒரு ஒரு தெய்வங்கள் வந்து வரும்போது ஒவ்வொரு தெய்வங்களோட சக்தியை புடுங்கிட்டு போட்டுட்டு விரட்டி விட்டுறது, புடுங்கி போட்டுட்டு விரட்டி விட்டுறது. முதல்ல வந்து அவர்கள் தான் வரம் கொடுத்தாங்க. ஆனா இப்போ அவங்களோட எங்கடா அவர் வந்து என்னத்துக்காக அவர் தியானம் பண்றாருன்றது தெரியாது. ஏன்னா பரசுராமர்கிட்ட அவர் என்னத்துக்காக பேசினாரு, சிவன் கிட்ட அவர் என்ன, சிவன் என்ன சொன்னாரு, இது எதுவுமே வந்து தேவர்களுக்கு தெரியாது. ஓகேவா? We are personal issues, we will be go there அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நீங்க எல்லாருமே இங்க இருப்பீங்க, அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னா கட்டி பிடிச்சி காதுல ஒன்று சொல்லுவாங்க, அது எல்லாரும் ஒட்டா கேட்க முடியும். அது மாதிரி தான் அங்கே நடக்கும். ஓகேவா? சிவன் பேச போறாருன்னா தேவர்கள்லாம் போயிடணும். இதே மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, அவர்களுக்கு தெரியல என்ன காரணத்துக்காக அவர் தியானத்துல உட்காந்துருக்காங்கன்னு. பல தேவாதி தேவர்கள் வராங்க, எல்லாருமே எல்லாரோட சக்தியுமே ஆகர்ஷணம் பண்ணி பண்ணி 18 படிகளையும் போட்டாச்சு. 18 படிகளுக்குமே சக்தி நிறைஞ்சிருச்சு. ஓகே, 18 படிகளுமே சக்தி சுரூபமா இருக்கு, சத்திய சுரூபமாவும் இருக்கு, சக்தி சுரூபமாவும் இருக்கு, சத்திய சுரூபமா இருக்கு. பரசுராமர் வந்து கையில ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஐயப்பன் கிட்ட போயிட்டு, மகனே யோக நிலையை அடைந்தாய். ஓகேவா? யோக நிலையை அடைந்தாய் 7 வருஷத்துக்கு அப்புறம்.
யோக நிலை நீ அடைந்தாய், கண் திறவாயாக அப்படின்றாரு. கண்ணை திறந்து பார்க்குறாரு. பார்த்ததோட பிரணாமம் பண்றாரு, மறுபடியும் பிரணாமாமியகம் பண்றாரு, காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. பண்ணன உடனே நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன்னா இல்லையா, இதான் அந்த பரிசுன்றாராம். என்ன இது அப்படின்னு கேட்கும்போது இதுதான் யோக பட்டம் அப்படின்றது. ஐயப்பன் காலில் கட்டியிருக்கு இல்லையா, அதுதான் யோக பட்டம். பிரம்மச்சரிய பட்டம்னு சொல்லலாம், யோக பட்டம்னு சொல்லுவாங்க. நீ வந்து யோக நிலையை அடைஞ்சிட்ட, சரியா, இந்த யோக பட்டத்தை உனக்காக கொடுக்குறேன். நம்மளா பட்டம் வாங்கணும்னா தலையில போட்டுக்கிட்டு கையில ஹோல்ஸ் பிடிப்போம். ஐயப்பனோட பட்டம் ஐயப்பனை கவசம், யோக பட்டம். இந்த மாதிரி உட்காந்து அவரோட காலுக்கு கீழே கட்டி சின் முத்திரையை காட்டுறாரு. சின் முத்திரையை காட்டி இப்படி உட்கார்றாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த யோக பட்டத்தை எல்லாராலையும் கட்ட முடியாது. ரெண்டே ரெண்டு தெய்வங்கள் மட்டும்தான் வந்து பார்த்துருப்பீங்க. நீங்க பார்த்தாலே ரெண்டே ரெண்டு தெய்வங்களை தவிர இதுக்கு ஆதாரம் அப்படின்னு கேட்குறேன், இது வந்து பரசுராமர் தான் யோக பட்டத்தை கொடுத்தாருன்னு உங்களுக்கு யார் சொன்னதுன்னு கேட்கலாம். நீங்க வந்து தெய்வங்களை ரெண்டே ரெண்டு தெய்வங்களை மட்டும்தான் யோக பட்டத்தை வச்சு பார்த்துருப்பீங்க. மொத தெய்வம் ஐயப்பனை யோக பட்டம் காலில் கட்டியிருக்காரா? ரெண்டாவது யோக நரசிம்மர், அவர் பார்த்தீங்கன்னா நரசிம்மரும் காலில் யோக பட்டம் கட்டியிருப்பாரு. சரிங்களா? அப்போ அந்த யோக பட்டம் அப்பதான் பரசுராமலால ஐயப்பனுக்கு பரிசளிக்கப்படுது. கட்டுறாரு. யோக நிலை, அதாவது எல்லா நிலைக்கும் அப்பாற்பட்ட நிலை. ஓகேவா? பரபிரம்மம். ஓகேவா? இப்ப எப்படின்னா ஆதிபராசக்தியோட ஆத்ம புத்திரனா இப்ப ஐயப்பன் இருக்காரு. ஓகேவா? ஆதிபராசக்திக்கு ஒரு பிள்ளை இருந்திருந்தா ஐயப்பன் தான். ஆதிபராசக்தி ஒரு மனுஷ ரூபம் எடுத்து ஒரு பிள்ளை பெத்துக்கணும்னு நினைச்சா அது ஐயப்பன் தான். அப்படிதான் இப்ப இருக்கு. பராசக்தி கிடையாது தெரியுமா? பராசக்தினா அம்பிகை, துர்காதேவி, சிவனோட பத்தினி. ஓகேவா? நான் சொல்றது ஆதிபராசக்தி, சிவபத்தினி கிடையாது, பிரம்மபத்தினி கிடையாது, விஷ்ணு பத்தினி கிடையாது. ஜெகம், இந்த ஜெகத்தையே படைச்ச அந்த தேவி. ஓகேவா? அந்த தேவியோட சக்தி பிரபஞ்ச சக்தி. அந்த தேவி பிரபஞ்ச சக்தினா அந்த பரபிரம்ம சக்தியை அடைஞ்சவர் ஐயப்பன். சரியா? இப்ப அடைஞ்சிட்டாரு இல்லையா? அடைஞ்சதோட இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு கேட்கறப்ப அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பரசுராமர் சொல்றாரு, உனக்கு வந்து இன்னொரு கடமை இருக்கு. நீ வந்து உன்னோட பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்ட, யோக பட்டம் வாங்கி யோகேஸ்வரனா ஆயிட்ட. ஓகேவா? சகல வரங்களுக்கும் அதிபதி ஆயிட்ட. இப்ப உனக்கு தேவர்கள் கொடுத்த வரங்கள் கிடைச்சிருச்சு. ரெண்டாவது விஷயம், தேவர்கள் எல்லா இப்ப சகல ஜீவராசிகளும் உனக்குள் ஐக்கியமாகவும் உனக்குள் ஐக்கியம் படணும். அப்ப ஐக்கியப்படணும்னா என்ன பண்ணணும் நீ அப்படின்றத அவர் கேட்கிறாரு. என்ன பண்ணணும் தந்தையே, தாயே சொல்லுங்க. தாயேன்னு சொல்ல முடியாது, என்ன பண்ணணும் முனிவர்களே அப்படின்னு கேட்டிருக்கலாம், ரிஷியேன்னு கேட்டிருக்கலாம், பகவானே அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். சரியா? இந்த இடத்துலதான் மாதா இந்த இடத்துல வந்து ஐயப்பன் கிட்ட ஒரு சொல்றாரு, இங்க பாத்தியா 18 படி, இந்த 18 படியும் 18 சத்திய படிகளா இருக்கு. இந்த 18 படிகள்லையும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தேவர்களோட சக்தியும் ஆகர்ஷணம் பண்ணி உனக்காக இதுல போட்டேன். எல்லா தேவர்களும் இதுல இருக்காங்க. ஓகேவா? பரசுராமருக்கு அதிகமா பிடிச்ச பிள்ளை அப்படின்னு சொன்னா யாருன்னா ஐயப்பன் தான். பரசுராமருக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளைன்னா ஐயப்பன் தான். ஓகேவா? சிவனுக்கு எல்லா பிள்ளைகளையும் பிடிக்கும், ஆனா பரசுராமருக்கு ஐயப்பனை தான் ரொம்ப பிடிக்கும். நீங்க ஐயப்பனோட அனுகிரகம் கிடைக்கணும்னா ரொம்ப வேணாம், பரசுராமரோட காயத்ரியை சொன்னாலே போதும், ஐயப்பனோட அருள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேவா? ஏன்னா தன்னோட ஆதி குருவே ஐயப்பனுக்கு பரசுராமர் தான். ஓகேவா? ஐயப்பனுக்கு சகல சித்தாந்தங்களையும் சொல்லி கொடுத்து சகல உபனிஷத்துக்களையும் சொல்லி கொடுத்தவர் பரசுராமர் தான். சரிங்களா? ஸோ பகவான்கிட்ட கேட்குறாரு, பகவானே, அதாவது யார்கிட்டனா ஐயப்ப கிட்ட, நம்மளோட இவர்கிட்ட, யார்கிட்ட?
பஸ்மாசுர்.
சாமி சரணம், பரசுராமர்கிட்ட பகவானே அப்படின்னு கேட்கிறாரு ஐயப்பன். ஓகேவா? அதுக்கு உடனே வந்து ஐயப்பனுக்கு வந்து சொல்றாரு, நீ இந்த பூமியில போய் ஜனிக்கணும். இந்த பூமியில நீ ஜனிச்சு மனிதர்களோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும். மனித பதர்கள், அதாவது மனிதர்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத நீ புரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து உன்னால வந்து இந்த யதார்த்த வாழ்க்கைய இந்த மனிதர்கள் வந்து வரும் காலங்கள்ல மனிதர் அதாவது கலியுகம் எப்படி பயணம் பண்ண போகுது, மனிதர்கள் உங்களை எப்படியெல்லாம் எது எதுக்கெல்லாம் மனிதர்கள் உங்க காலில் விழ போறாங்க, என்னென்ன செய்ய போறாங்க, சகலத்தையும் உங்களுக்கு வந்து அனுபவப்படணும்னா நீ மனுஷனா பூமிக்கு போகணும். அது செஞ்சா மட்டும்தான் முடியும். ராமர் எப்படி பூமியில மனுஷனா பிறந்து வாழ்ந்து காமிச்சாரோ, மகாவிஷ்ணு ராமரா பூமியில மனுஷனா வாழ்ந்து காமிச்சாரோ, அதே மாதிரி நீ பூமியில மறுபடியும் ஒரு ஜனனம் எடுக்கணும். அந்த ஜனனத்துல நீ மறுபடியும் வந்து ஒரு மனுஷனா வாழ்ந்து மனுஷ பிறவியிலேருந்து எப்படி நீ வந்து தெய்வ பிறவி, மனித பிறவியே தெய்வ பிறவியா எப்படி கொண்டுட்டு வரலான்றதை நீ அப்பதான் செய்யணும். அப்படிதான் வந்து செய்யணும். இப்ப நீ பூமிக்கு போய் மறுஜனனம் எடுக்கணும். ஓகேவா? அப்படின்றாரு. சரியா? இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஐயப்பன் வந்து சரி தன்னியனானேன் தன்னியனானேன், இப்ப நான் பூமிக்கு மனுஷ பிறவி. இவ்வளவு நேரம் ஐயப்பன் வந்து தெய்வ பிறவியாவே தான் இருக்காரு. இந்த நிமிஷம் வரைக்கும் ஐயப்பன் தெய்வ பிறவியாவே தான் தியானம் பண்றது, யோக நிலை அடைஞ்சது எல்லாம் தெய்வ பிறவி. இனிதான் ஐயப்பன் மனுஷ பிறவியா ஆக போறாரு. இனிமேலதான் ஐயப்பனுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வரப்போகுது. சரியா? ஸோ இப்போ ஐயப்பன் எப்படி ஜனனம் பண்றாருன்னா, பரசுராமர் வந்து தன்னோட ஆத்ம சக்தியை வந்து ஐயப்பனோட ஆத்ம சக்தியை எடுத்து ஐயப்பனை வந்து ஜோதி ரூபமா மாத்துறாரு. எப்படி நம்மளோட முருகனை வந்து ஐயப்பன் முருகனை வந்து சிவன் வந்து நெற்றிக்கல்லையும் வெளியாக்கும் போது ஒரு ஜோதி பிளம்பா அப்படி உருண்டையா ஒண்ணு வந்ததுன்னு சொன்ன இல்லையா, தாமரையில விழுந்தது சரவண பொய்கையிலன்னு.
அதே மாதிரி ஐயப்பனோட ஆத்ம சக்தியை ஜோதி ஸ்வரூபமா மாத்தி அந்த ஜோதி பிளம்பா மாத்தி ஒரு தாமரையில விடுறாரு. அந்த தாமரை வந்து பந்தளம் வரைக்கும் அடிச்சுக்கிட்டு போகுது. அந்த காட்டுக்குள்ளாரியே அந்த பம்பா நதியை தொடர்ந்து போயிட்டே இருக்கு. போய் எங்க போய் சேருது? பந்தளராஜன். இப்ப வந்து கலியுகம் பிறந்துருச்சு. ஐயப்பன் வந்து 7 வருஷம் சொன்னதை தான் நான் சொன்னேன் இல்லையா? 7 நாள்னு சொல்றது 7 வருஷம். ஓகேவா? இப்ப ஐயப்பன் வந்து தேவன்றதுனால ஐயப்பன் தேவனா இருந்த சமயங்கள்ல எத்தனை வருஷங்கள் எடுத்தாருன்னு நம்மளுக்கு தெரியல பாருங்க. சரியா? சோ ஐயப்பன் வந்து இந்த யோக நிலை அடைஞ்சிட்டு வந்துட்டாரு. இப்ப யோக நிலை இப்ப இதாகிறாரு, கலியுகமே பிறந்துருச்சு. இப்பயா கலியுகம் பிறந்துருச்சு. இப்ப வந்து அரசர்கள் வாழ்ற காலங்கள் வந்துருச்சு. ஓகேவா? ஐயப்பன் அந்த யோக நிலை ஒவ்வொரு காலங்களுக்கும் ஐயப்பன் ஒரு ஒரு அவதாரங்கள் இருந்தது. ஒரு ஒரு காலங்கள்லயும் ஐயப்பனோட அவதாரங்கள் வந்து ஒரு ஒரு சுரூபமா அங்க இருந்துகிட்டே தான் வந்தது. இப்ப ஐயப்பன் வந்து கடைசியா இந்த ஐயப்ப ரூபம் எடுக்கிறதுக்கு வந்துட்டாரு மனுஷ பிறப்பா. இல்லைன்னா ஐயப்பனோட உருவம் இப்படிதான் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஐயப்பன் இப்படிதான் இருப்பாரா, இவ்வளவு அழகா இருப்பாரா, காதுல இவ்வளவு பெரிய தோடு மாட்டியிருப்பாரா, தலைக்கு மேல அவ்வளவு பெரிய குடுமி கொண்ட வச்சிருப்பாரா, பின்னாடி சக்கரம் பூட்டி இருக்குமா, கழுத்துல ஆபரணங்கள் போட்டிருப்பாரா, இது எதுவுமே தெரியாது நம்மளுக்கு. யோகப்பட்ட கட்டியிருப்பாரான்றதே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. சரியா? இப்ப ஐயப்பன் பூமியில ஜனனம் பண்ணிட்டாரு. ராஜாக்களோட காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. கலியுகமாயிடுச்சு. கலியுகத்துல ராஜாக்களோட காலங்கள் வந்துகிட்டு இருக்கு. சரியா? இதுல ஒருத்தரோட கதாபாத்திரம் வந்து மறந்து போயிடுச்சு, மறைஞ்சு போயிடுச்சு. யாருன்னா வாபர். எல்லாமே பாபர் சாமி பாபர் சாமி பாபர் சாமின்னு சொல்றாங்க. ஒரு முஸ்லீம் அப்படின்றோம். ரைட்டா? ஐயப்பனுக்கு முஸ்லீம் ஒருத்தர் இருந்தாரான்னு கேட்டாரா? இருந்தார், சத்தியமாக இருந்தார், இருந்தார், இருந்தார். எப்ப இருந்தார்? கலியுகத்துல இருந்தார். கலியுகத்துல எப்ப இருந்தார்? அதுதான் இனி வரப்போற கதை. சரியா? ஆரம்பத்திலே வாபுரர்னு ஒருத்தர் இருந்தாரு, அப்படி இப்படி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வாபுரர்னு ஒருத்தர் ஒரு கடவுள் இருந்ததாகவும் குதிரை ஏறி வந்ததாகவும் அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது ஐயப்பனோட ஆதி சரித்திரத்துல. சாஸ்தாவா இருந்தப்போ ஐயப்பனுக்கு எந்த இடத்துலயுமே வாபுரர் அப்படின்றது ஒண்ணு கிடையாது. ஐயப்பன் இந்த பூமியில எதுக்கு பிறந்திருக்காரு? மனித நெறி எப்படி இருக்கும்ன்றதை வாழ்ந்து காமிக்கணும்ன்றதுக்காக. சரியா? சரியா? அப்போ ஐயப்பன் வந்து பந்தலராஜனுக்கு மகனா வளர்ற கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஓகேவா? அந்த பந்தலராஜன் 2 பேர், பந்தலராஜனும் தேவி கோப்பெரும் தேவியும் அதிகமா வந்து பூஜை பண்றாங்க. 2 பேரும் சிவமும் வைணவ சமயம். அன்னைக்கு வந்து சிவனும் விஷ்ணுவும் இருக்காது, சைவமும் வைணவ சமயத்தை தான் இருந்தது.
ஒருத்தவங்க வைணவ சம்பிரதாயத்தை சார்ந்தவங்க, ஒருத்தர் சைவ சம்பிரதாயத்தை சார்ந்தவங்க. ரெண்டு பேருமே ஒரு குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சிவனை நீங்கள் கும்பிடு, உனக்கு குழந்தை பிறக்கும்னு இவர் சொல்கிறாரு. நீங்கள் விஷ்ணுவை கும்பிடுங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு கோப்பெருந்தேவி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அலாதி பிரியத்தில் வணங்கிக்கிட்டே இருக்காங்க. காலங்கள் தாண்டி போது குழந்தைகள் இல்லை அவங்களுக்கு. ஓகேவா? இது வந்து எங்க ஐயப்பனோட சரித்திரத்துல இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இந்த பாண்டிய தேசம் மதுரை இருக்கு இல்லையா, இந்த ஐயப்பனோட நமஸ்கார ஸ்லோகங்கள்ல பாவ மன்னிப்புன்னு ஒன்று வரும், பார்த்துருக்கீங்களா? ஓம் பூத ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமாய பொண்ணு 18ஆம் படிமேல் வாழும் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி, பாண்டின்றது மதுரை, பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு தான் வந்திருக்கும். போட்டிருந்தா ஆந்திராவை அடக்கியாலும் திருப்பதியை அடக்கியாலும் தொண்டை மண்டலத்தை அடக்கியாலும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் போட்டிருக்கலாம். யாரும் தடுக்க போறது கிடையாது. ஆனா ஐயப்பனை எங்கெங்கெல்லாம் அடக்குறாங்க, எந்தெந்த இடத்துல ஐயப்பன் அடக்கி ஆள்றாருன்னு சொல்றாங்க, கவனிச்சு பாருங்க. காசி, ராமேஸ்வரம், பாண்டி, அதாவது மதுரை, மதுரை தேசம், மதுரையம்பதி தேசம் வந்து எவ்வளோ பெருசு தெரியுமா? இப்ப இருக்கிறது சுருக்கிடுச்சு, முன்னாடி பெரிய தேசமா இருந்தது. ஓகேவா? பாண்டி, மலையாளம் சொல்றது கேரள தேசம். ஓகேவா? அந்த கேரள தேசத்தை வரைக்கும் அந்த மலையாளம்ன்றது அந்த கேரள தேசம். அது முனையாது மலையக தேசம், மலையாள தேசமாக தான் இருந்தது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான் அது கேரள தேசமாக மாறுனுச்சு. சரியா? மொழிகளை பேரை வச்சு கொண்டு தான் அந்த தேசமும் இருந்தது. இப்போ தமிழ்நாடுனா மொழி பேசும் நாடு, தமிழ் மொழி பேசுகிற நாடு தான் தமிழ்நாடு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்னா, அதே இது வந்து கேரளாவுக்கும் இருந்தது. மலையாள தேசம் தான் அந்த தேசத்துக்கு பேர், கேரள தேசம்லாம் கிடையாது. சரியா? எந்த ஒரு அம்பாளோட வர்ணிப்பை கேட்டால் கூடயும், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாரியம்மன் தாலாட்டெல்லாம் இப்போ கவனிச்சிங்கன்னா அதில் ஒரு வரி வரும், மலையாள தேசத்தை விட்டு வாருமம்மா இந்த புறம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு வருஷம். கருப்பர் அழைக்கும் போது கூட மலையாள தேசத்தை விட்டு வாருமையா அப்படின்ற மாதிரிலாம் வரும். அதுக்கு காரணம் அந்த மொழியை தாங்கி தான் அந்த தேசம் இருந்ததே தவிர எந்த இடத்துலையும் புதுசாக ஒரு பேர் இல்லை. காலங்கள்ல மாத்திட்டாங்க கேரளம்ன்ட்டு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கே இருந்தது மலையாளம் மட்டும்தான், மலையாள தேசம் தான் அந்த இடத்துக்கு. எங்கே போறீங்கன்னு கேட்டால் மலையாள தேசத்துக்கு போகிறோம், அவ்வளோதான். சரியா? தமிழ்நாடு எப்படி தமிழக தேசமா இருந்ததோ, தமிழகம் தமிழக தேசமா இருந்ததோ, கேரளம் மலையாளம் தேசமா மட்டும்தான் இருந்தது. சரிங்களா? அந்த கேரள தேசத்தை சார்ந்து தான் கேரள தேசம் இருந்த இடத்துல பாண்டிய தேசம் பூருது. எப்படின்னா சோழ மண்டலம், சோழ காலர்கள்லாம் வந்து போட்டி சண்டை போட்டு பிரியறப்ப சொத்துக்களின் அடிப்படையில பிரியிறாங்களாம். அந்த சொத்துக்களின் அடிப்படையில பிரியும் போது என்ன நடக்குதுன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் தங்களோட ராஜ்யங்களை பரிபாலனம் பண்றதுக்காக அவங்க ஒரு உதவி கேட்கிறாங்களாம். எப்படின்னா, சேர தேசத்துக்கு, அந்த மலையாள தேசத்துக்கு வந்து பாண்டியர்கள் போறாங்களாம். பாண்டியர்கள் போய் கேட்கறாங்களாம், எனக்கு வந்து ஒரு உதவி செய்ய முடியுமா, உங்களோட தேசத்துல எனக்கு ஒரு சின்ன தேசம் கொடுக்க முடியுமா? சிற்றரசர், பாண்டியராஜர் வந்து சிற்றரசர் தான், சரியா? இந்த தேசத்துல எனக்கு ஒரு சின்ன இடம் கிடைக்குமான்னு கேட்கிறாரு. சரியா? சுவாமியே சரணமையப்பா. இந்த கதையை அடுத்து மறுபடியும் கண்டினியூ பண்ணுவோம்.
சுவாமி.